ஆளுநர் என்றாலே எங்களுக்கு ஒரு அச்சம் பொதுவாக. ஆனால் நம்முடைய ராதிகா அவர்கள் மருந்து ஆளுநர் தான். லைன் எல்லப்பன் அவர்களே, லைன் விஜயா அவர்களே, லைன் குமரேசன் அவர்களே, டிஓடிசி அன்பு இளவல் பத்மநாபன் அவர்களே, அன்பிற்குரிய மருத்துவர் லைன் ஆறுமுகம் அவர்களே, லைன் பாலாஜி அவர்களே, சங்கத்திலே புதிதாக இணைந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய இளவல் யோகேஷ் உள்ளிட்ட இந்த மாலை நேர கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் துவக்கமே ஆஹா பரவாயில்லை, நல்ல தொடக்கம்தான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நேற்று கூட பஞ்சாப் நடவடிக்கை எடுத்து அதை முடித்திருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள் விழாவையும் இந்த நிகழ்ச்சியிலே இதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். சேகர் வரலனாலும் என்று அண்ணா சொன்னார்கள். குணாலா குலக்கொழுந்தே சென்று வா குடியாத்தம் வென்று வா கோட்டைக்கு என்று சொன்னார். அதுதான் நடந்தது.
நம்முடைய பள்ளி மாணவர்கள் ஒரு 7 பேர் வந்திருக்காங்க. அவருடைய சிறப்பை பற்றி பேசுவதற்காக அந்த குழந்தைகளையும் அவங்க கூட வந்த பெற்றோர்களையும் வருக வருக என வரவேற்று, சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள திருமதி சு ராதிகா தேவி அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
எனது பள்ளியின் பெயர் வைகுந்தா மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி. இப்போது நான் காமராஜரை பற்றி கூறப்போகிறேன். கரை படிக்காத கைகளுக்கும் சொந்தக்கார ஏழைகளால் படிக்காத மேதை, தென்னாட்டு காந்தி, கர்ம வீரர் என்றெல்லாம் மக்களால் போற்றப்பட்ட திருநாட்டு ஆட்சியாளராக விளங்கியவர் கர்ம வீரர் காமராஜர். காமராஜர் விருதுநகரில் 1903ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் நாள் குமாரசாமி சிவகாமி தம்பதியர்களுக்கு மகனாக பிறந்தவர். இளம் வயதிலேயே அரசியலுக்கு வந்தவர். நாட்டு விடுதலை போராட்டத்திற்கு பெரும் பங்கு கொண்டவர். தூய உள்ளமும் தொய்வில்லாத பணியும் அவர் இரு கண்களை கொண்டவர். படிக்காத அவரது பாரளவிலும் திறமையை பெற்றவர். தமிழகத்தில் 1954ஆம் ஆண்டு 10 ஆண்டு முதலமைச்சராக விளங்கியவர். அவர் ஆட்சி புரிந்த காலத்தை நாம் பொற்காலம் எனலாம். குலக்கல்வி திட்டத்தால் மூடப்பட்டு கிடந்த 6000 பள்ளிகளை திறந்தார். விவசாயத்தை பெருக்கிட அணைகளையும் சாலை வசதிகளையும் உண்டாக்கிட பாலங்களையும் போக்குவரத்திற்காக வாகனங்களையும் தோற்றி வைத்தார். அத்தனை பணிகளும் கல்வி பணிகளுக்காக அவர் செய்த வரலாற்றிலே இடம்பெற்று விளங்கியது. பசி வந்தால் பத்து பறந்தது என்பதைப் போல பசியினால் பல மாணவர்கள் பள்ளிக்கூடங்களுக்கே போகாமல் என்பதை ஒரு நாள் சாலை வழியாக காரில் சென்று கொண்டிருக்கும் போது தெரிய வந்தது. அதனால் பள்ளிகளில் மதிய உணவினை வழங்கிட உத்தரவு இட்டார். கட்டாய கல்வி திட்டத்தையும் கொண்டு வந்தார். பள்ளியில் படிக்கும் மாணவர்களில் ஏழை பணக்காரன் என்ற நிலை மாற வேண்டும், பிஞ்சு நஞ்சுகளின் வேறுபாடு தோன்றக்கூடாது என்று எண்ணினார். அதன் விளைவே சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். இளம் வயதிலே அரசியலுக்கு வந்தவர். நாட்டு விடுதலை போராட்டத்திற்கு பெரும் பங்கு கொண்டவர். பெருந்தலைவராக காமராஜர் கல்வி புரட்சி செய்தவர். அறியாமல் இரு அகலாது உழைத்த பாட்டாளி மக்களின் பாதுகாவலராகவும் விளங்கியவர். சமதர சமுதாயத்தை கர்மவீரர் காமராஜர் என்ற எண்ணத்தினை நிறைவேற்ற நாமும் பாடுபடுவோமா? நன்றி, வணக்கம்.
மனிதருள் மாணிக்கமே, பெருந்தலைவா, உன் காமராஜரே, என் போல் உயர்ந்தவர் இனியொருவர் பிறப்பாரோ? சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, திட்டங்கள் பல கோடி தந்திட்ட அறிவு பெட்டகமே. நன்றி, வணக்கம்.
வந்துள்ளேன். பொருளெல்லாம் செல்வமில்லை, கல்வியே செல்வமென உலகிற்கு தந்து சென்றாய். பெறுவதெல்லாம் நமக்கில்லை என ஊருக்கு உழைத்து சென்றாய். வாழ்வதெல்லாம் வாழ்க்கை அல்ல, போன பின்னும் மனதில் நீங்கா இடம் பெற்று சென்றாய். நன்றி, வணக்கம்.
கல்வி தலைவன் உணர்வால் கிடைத்த வரம், நம்மை எழுப்பிய நாயகனின் நிழல் நம் காமராஜரின் கல்வி புரட்சி களம். என்னை இங்கு பேச வைத்த கன்னட பூமி கண்ட விருதுநகர் சிவகாமி தேவியின் புதல்வன் காமாட்சியை வணங்கி அவையோர் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். இன்றைய தலைப்பு கல்வி புரட்சியில் காமராஜர். இந்த ஒரு வரிக்குள் ஒரு வரலாறு இருக்கிறது, ஒரு வீரன் இருக்கின்றார், ஒரு முழுமையான மாற்றம் இருக்கிறது. இந்த தலைப்பே தமிழ்நாட்டின் பெருமையை எடுத்து காட்டும் ஒரு தலைப்பு. ஆலைகள் அமைத்து வேலைகள் கொடுப்பதும் கல்வி சாலைகள் அமைத்து கல்வி கற்று தருவதும் பெரிய புண்ணிய காரியம் என்பார்கள். ஆனால் இன்று ஆலைகள் அமைத்து ஏழைகளின் ரத்தத்தை உறிஞ்சுவதும் கல்வி நிலையங்கள் வைத்து பகல் கொள்ளையடிப்பதும் வாடிக்கையாகிவிட்டது. அதனால்தான் காமராஜர் ஐயா அவர்கள் கல்வி நிலையங்களை தனியார் வசம் விட்டுவிடக் கூடாது என்று கருதி பல பள்ளிக்கூடங்களை கட்டி இலவச கல்வியும் கொடுத்தார். குலக்கல்வி திட்டம் என்ற தற்கொலை திட்டத்துக்கு கல்லறை கட்டினார். இழுத்து மூடிய 6000 ஆரம்ப பள்ளிகளை திறக்க ஆணையிட்டார். இதுவும் போதவில்லை என்று 14,000 புதிய பள்ளிகளை திறந்தார். 21,500 ஆரம்ப பள்ளிகளின் எண்ணிக்கை 26,750 உயர்ந்தது. 300 மக்கள் தொகை வாழும் ஊரில் ஒரு தொடக்க பள்ளி, 2000 மக்கள் தொகை இருந்தால் ஒரு நடுநிலை பள்ளி, 5000 மக்கள் தொகை இருந்தால் ஒரு உயர்நிலை பள்ளி என சின்ன சிறு நகரங்களிலும் பல பள்ளிக்கூடங்களை கட்டி இலவச கல்வியும் கொடுத்தார். குலக்கல்வி திட்டம் என்ற தற்கொலை திட்டத்திற்கு கல்லறை கட்டினார். இந்த மண்ணில் இருப்பதே இந்த மக்களுக்காக தான் என்றிருந்தார். இதை அவரிடம் பார்க்க முடிகிறது என்றால், ஒரு முறை தஞ்சாவூர் மாவட்டம் பாலூர் என்கிற ஊரிலிருந்து ஒரு பெரிய பணக்காரன் காமராஜர் ஐயா அவர்களை பார்க்க வந்தார். வந்து ஒரு பெரிய பணப்பை அவரிடம் கொடுத்து, இது உங்க கட்சி பணிக்காக வச்சுக்கோங்க ஐயா என்று சொன்னார். அதை கேட்டு காமராஜர் ஐயா அவர்களோ, உங்க உதவிக்கு நன்றி, நீங்க கொடுக்கிற இந்த கட்சி பணிக்காக இந்த பணத்தை நான் வாங்கிட்டேனா, அது சேனமா போயிடுமே, நீங்க எனக்கு உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ஊர்ல இருக்கிற ஏழை பிள்ளைங்கெல்லாம் படிக்கிற மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் கட்டுங்கிறேன், அது உங்களுக்கு மட்டும் இல்ல உங்க தலைமுறைக்கே புண்ணிய காரியமா என்று சேரும் என்று சொன்னார். காமராஜர் ஐயா அவர்களுடைய பேச்சை கேட்டு திரும்பி சென்ற அந்த பணக்காரர் பாலூர் மட்டும் கிடையாது, அதை சுற்றியிருந்த 4 ஊரிலும் பல பள்ளிக்கூடங்கள் கட்டினார். அந்த பள்ளிக்கூடங்கள் குறிப்பாக ஏழை மாணவர்கள் படிப்பதற்கு மிகவும் வசதியாக இருந்தது. காமராஜர் ஐயா அவர்களுடைய பேச்சு கேட்டு திரும்பி சென்ற அந்த பணக்காரர் பாலூர் மட்டும் கிடையாது, அதை சுற்றியிருந்த 4 ஊரில் பல பள்ளிக்கூடங்கள் கட்டினார். அதை கேள்விப்பட்ட காமராஜர் ஐயா அவர்கள் மனமகிழ்ந்து போனார். காமராஜர் ஐயா அவர்கள் தன் வாழ்நாளில் வாழ்ந்த ஒவ்வொரு நிமிடத்தையும் ஏழைகளின் நலனுக்காகவே செலவிட்டார். எந்த ஊருக்கு அவர் முதலில் சென்றாலும் அவர் அங்கு முதலில் கேட்பது, இந்த ஊரில் எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது என்று கேட்டால்தான் இருக்கும். கல்வி கடவுள் சரஸ்வதியே அவதாரம் எடுத்து வந்து காமராஜர் ஐயா அவர்களாக பிறந்து ஆட்சி செய்தார் என்றுதான் சொல்ல வேண்டும் போல் இருக்கிறது. கல்வி தரத்தை மேம்படுத்துவதற்காக 150ஆக இருந்த வேலை நாட்களை 200ஆக உயர்த்தினார். மாணவர்களுக்கு படிப்பதற்கு தேவையான புத்தகம், சீருடை மற்றும் உதவித்தொகையை அரசு வழங்க தொடங்கியது. காமராஜர் கத்தியை கொண்டு போராடவில்லை, கையில் புத்தகங்களை கொண்டு புரட்சி செய்தார். போரை வெல்லும் வீரர்கள் நூற்றுக்கணக்கில் இருப்பார்கள், ஆனால் புத்தியால் வெல்லும் போரை ஒரு காமராஜர் போதும். காமராஜர் ஒரு நாள் தமிழகத்தில் மாற்றவில்லை, ஆனால் ஒவ்வொரு நாளும் கல்விக்காக செயல்பட்டு ஏழைகளின் கனவுகளை நனவாக்கினார். கல்விக்காக வாழ்ந்த காமராஜர் ஐயா அவர்களின் நெஞ்சார்ந்த வணக்கம். வாழ்க கல்வி, வாழ்க தமிழ் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல சிறப்பான உரை, வாழ்த்துக்கள்.
என் பெயர் அக்ஷயா. வைகுண்டம் பள்ளியில் நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். இப்போது நான் கர்ம வீரர் காமராசரை பற்றி பேச வந்துள்ளேன். தமிழ்நாட்டின் தங்கமே, தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, ஏழைகளின் சொந்தமே, பள்ளிக்கூடங்கள் கட்டித்தந்து, பள்ளிக்கூடங்கள் கட்டித்தந்து படிக்க வச்ச தெய்வமே, படிக்க வச்ச தெய்வமே, மதிய உணவு தந்த தந்தையே, மதிய உணவு தந்த தந்தையே, மனித கடவுளாய் வந்து, மனித கடவுளாய் வந்து கஷ்டங்கள் நீக்கி தந்த, கஷ்டங்கள் நீக்கி தந்த கண்கண்ட தெய்வமே, கண்கண்ட தெய்வமே, மீண்டும் ஒரு முறை பிறப்பாயா என்று வேண்டுகிறேன், மீண்டும் ஒரு முறை பிறப்பாயா என்று வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Dignity and integrity and courage. He lived a simple life even when he became one of the most powerful politicians in national politics. He chose to live in simplicity. He grew up in a small village in Tamil Nadu and went to become national president of Congress Party and a kingmaker of Indian politics. Kamarajar is remembered for his contribution to the education of Tamil Nadu, buildings, dams and irrigation canals across the state.
And drastically improving the infrastructure of the state. Of the Chief Minister of Tamil Nadu, he opened nearly 6,000 schools and 6,000 schools and
Mother name was Sivagami Ammal. His dad, Chief Minister of Tamil Nadu. He internal. We should honor of him. Thank you.
In 8th standard. My school name is Vaikundam Corporation Middle School. Today I am going to speak about Kamarajar. Kumaraswamy Kamaraj, known as popularly Kamarajar. He was born on 15th July 1903 in Virudhunagar of Tamil Nadu. His parents were Kumaraswamy Nadar and Sivagami Ammal. Kamarajar served as the third Chief Minister of Tamil Nadu from 1954 to 1963. Kamarajar opened many schools, dams and introduced mega industries in Tamil Nadu. He introduced free education, free midday meal schemes in all government schools. His government was known as the golden period of Tamil Nadu. Kamarajar died on 2nd October 1975, aged 72 in Chennai. Thank you.
Studying 6th standard. My school name is Vaikundam Corporation Middle School. I am
Sivagami Ammal. In 1920, he joined the Congress Party. He introduced midday meal scheme. He was new third Chief Minister of Tamil Nadu. He was introduced midday meal scheme. He awarded Bharat Ratna in 1974. He served as a Chief Minister of Tamil Nadu from 1954 to 1963. Thank you all.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நீங்கள் நல்லா படிங்க. கண்டிப்பாக தொன்மை நகர அரிமா சங்கம் இந்த விஷயத்தில் பாராட்டக்கூடிய விஷயம். இந்த இயர் ஆரம்பித்து ரெண்டாவது கல்வி சேவையாக நான் இதை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரேன். ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்ச்சிக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
வணக்கம். இங்கே எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
குழந்தைகள்லாம் பேசுகிறத கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பார்க்கும்போது நமக்கு பழைய ஞாபகமெல்லாம் வருது. நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது இது மாதிரியெல்லாம் பேச்சு போட்டியெல்லாம் பேசி பரிசு வாங்கினதெல்லாம் ஞாபகம் வருது. ஆனால் இப்போ அதெல்லாம் கொஞ்சம் மறந்து போச்சு. ஆனால் பசங்க எல்லாருமே நல்லா படிக்கணும். குழந்தைங்க எந்த சப்போர்ட் வேணும்னாலும் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க. உங்களுக்கு இந்த சங்கம் மூலயமாலாம் நிறைய செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு இப்போ தான் தெரியுது. இங்கே வந்திருக்க அனைவருக்குமே மீண்டும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. காமராஜரை பற்றி ஒரு சில வார்த்தைகள். நம் தமிழ் மண் பல தலைவர்களை சந்தித்துள்ளது. விடுதலை போராட்டம் முதல் சமூக நீதி போராட்டம் வரை தன்னலமற்ற தலைவர்களின் சிந்தனைகளும் உழைப்பும் சிலிர்க்க வைக்கிறது. அப்படி பள்ளி மாணவர்கள் இதயத்தில் என்றும் குடியிருப்பவர் காமராஜர். ஏனென்றால் கல்விக்கு அவர் ஆற்றிய பங்கு அப்படியானது. காமராஜர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அவர் விதைத்த விதைகள் இன்று தமிழர்களை சர்வதேச அளவிற்கு உயர்த்தியுள்ளது. இந்திய விடுதலை போராட்ட வீரரும் அரசியல்வாதிகள் ஒருவருமான இவர் 1954 முதல் 1963 வரை 9 ஆண்டுகளுக்கும் மேலாக சென்னை மாநில முதல்வராக பதவி வகித்தார். 1964 முதல் 1967 வரை இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக பணியாற்றினார். இவர் மாநிலத்தின் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதிலும் ஏழைகள், பின்தங்கியவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதிலும் முக்கிய பங்காற்றினார். குழந்தைகளுக்கு இலவச கல்வி தந்ததோடு அவர்களுக்கு இலவச உணவு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தினார். இவர் தமிழகத்தில் கல்வியை மேம்படுத்துவதில் ஆற்றிய பங்கின் காரணமாக கல்வி தந்தை என்று பரவலாக அறியப்படுகிறார். காமராசரின் மறைவுக்கு பின் 1976இல் இந்திய அரசு இவருக்கு மிக உயரிய விருதான பாரத ரத்னாவை வழங்கி சிறப்பித்தது. காமராசர் எளிமைக்கும் நேர்மைக்கும் பெயர் பெற்றவர். காந்திய கொள்கைகளை பின்பற்றியவர். எப்பொழுதும் எளிமையான காதி சட்டையும் வேட்டியும் அணிந்திருப்பார். இதனால் இவரை மக்கள் அன்போடு கருப்பு காந்தி என்று அழைத்தனர். 2004ஆம் ஆண்டு காமராஜ் என்கிற பெயரில் அவருடைய வாழ்க்கை வரலாற்றினை சித்தரிக்கும் திரைப்படம் வெளியானது. இவரை போற்றும் வகையில் புதுடெல்லியில் உள்ள இந்திய நாடாளுமன்றம் மற்றும் சென்னையில் உள்ள மெரினா கடற்கரை முகப்பு ஆகியவற்றில் இவருடைய சிலை நிறுவப்பட்டது. எளிமையின் ஓர் ஏற்றமிகு அங்கம். என்றும் அவர் புகழ் நிலைக்க வணங்குகிறேன். நன்றி.